மேரி நீ கொஞ்சம் தள்ளி போ இப்போ இறங்கி இருக்குமே இறங்கிச்சு ஆ இப்போ ஏறி வைக்கட்டுமா மேரி நீ கொஞ்சம் பக்கத்துல வா இப்போ ஏறிடுச்சு எப்படி அதலாம் டாக்டர் இவர் பிபி ஏறி இறங்குறது காரண இவர் உடம்புல டாக்டர் நம்ம மேரி பார்வதி டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போகலாம்னு கேள் வாட் மிஸ்டர் கணவதி இப்போ நெஞ்சு வலிலாம் ஒண்ணு இல்லையா டாக்டர் அவசரப்படாத என்ன டாக்டர் இப்ப வந்துருவாரு நல்ல பிள்ளைல செல்ல பிள்ளைல என் கண்ணு பிள்ளைல நல்ல பண்ணி கூட பக்கத்துல சுட்டு கொண்டு போய் குழந்தை இல்லைனா பாம்பு

ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு இந்த பாம்பு எதுமே சாப்பிடுறதா கொஞ்சம் பாருங்க வாயத்ர ஆ ஏ பாம்பு வாயத்ரயா சார் ஹார்மோனிய வாசிக்கிற நரம்பு டெஸ்ட் பண்ணையா ஒண்ணும் கவலைப்படாத ஒரு மருந்து எழுதி தரேன் எல்லாம் சரியா போயிடும் சார் இந்த மருந்த கலை கூட சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே பாம்பு கால் இருக்கா சார் பாம்பு கால பாக்கணுமா காமியா இந்த பாய் இல்ல பாம்பு கால் இல்ல இருக்கு ஏன் சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா தேன்ல கலந்து நீ சாப்பிடு பாம்புக்கு முட்டையில மூணு வேளை கலந்து சரியா போயிரு சரி கொடுக்குறப்பா இந்தா இத மூணு வேலை கொடு எவ்வளவு தரணும்பா ஐம்பது ரூபா இந்தா யோ பாம்பு நம்மள கொஞ்சம் கவனியா இந்த குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ யோ பாம்பு ஐயோ பாம்பு அட பாம்பு இங்க போய் நான் குட்டி கட்டணும் அண்ணாத்தா கம்பவுண்டர் அண்ணாத்தா எங்க போயிருக்கோம் வந்து யோ

இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான் இவ்வளவு தானா பாம்புக்கு அப்படி பயப்படுங்க நெல்லுங்க அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுக்கலையா அल्लेவேல பக்கா தாஸ்பத்ரி இங்க ஒரே வராது டாக்டர் டிக்கெட் கிடைக்கல ஆபரேஷன் காதுல மாட்டி நெஞ்சில வச்சு ரூம்ல சரி டாக்டர்

இவருக்கு என்ன ப்ராப்ளம் டாக்டர் இவருக்கு ரெண்டு வாரத்துல இருபது கிலோ எடம் குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலயா டாக்டர் நியாயமான ப்ராப்ளம் என்ன கொட்டாய் விட்டான் தூங்கிட்டான் நீங்க தொட்டீங்க ராசியான கை நோய் குணமாயிடுச்சு அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம் டாக்டர் இவர் பேரு நாகராஜன் நேத்ராத்ரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிட카ரு முட்டையும் பால் தான் சாப்பிடாரு நான் இருக்கேன் சார் நான் இருக்கேன் சொல்றேன்ல சரி சரி உங்க பாம்பு எப்ப கடிச்சது நல்லா கடிக்கல நீ நல்லா கடிக்க போதே நாகராஜன் பாம்பு பா ஒண்ணு கலப்படறீங்க அப்ப செத்த கொடு நான் சார் பைபுலையா ஐயோ உனக்கு கிளைய நீ குடிக்கலாம்னா அையட பணமில்லைப்பா. அய்யோ, ஐயோ தாம்பத்தியா. ஆ, பாகடாகட. அப்படி போறேன். நீலாம் மத்தத கபத டாய்றேன். அய்யய்யா. அய்யய்யா. அம்மா,